சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு மீன லக்னக்காரர்களுக்கு கஜகேசரி யோகம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மீன லக்னக்காரர்களுக்கு குருவே லக்னாதிபதியாகி 1க்கும் 10க்கும் அதிபதியாக குரு வர்றார். சந்திரன் 5ஆம் அதிபதியாக வர்றார். அதனால் மீன லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக கஜகேசரி யோகம் 100% வேலை செய்யும். இதில் குருவோ சந்திரனோ ஆட்சியாவோ உச்சமாக இருக்கணும். இவர்கள் மறைவு ஸ்தானத்தில் உட்காரக்கூடாது. பாவர்களின் சேர்க்கை இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் நிச்சயமாக கஜகேசரி யோகம் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மகரம் கும்ப லக்னக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதி தோஷம் ஏற்படுறதுனால கஜகேசரி யோகம் இந்த மகரம் கும்ப லக்னக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்காது. யோகத்தின் வலிமை குறையும். அதனால் வேறு வகையான யோகங்கள் அவர்களை தூக்கிவிட்டு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துடும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.